ஹாய் விஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்கினேரி தாலுகா நாங்கினேரி ஃபோர்வே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக பன்னிரெண்டு பதிமூணு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய முறிஞ்சிப்பட்டி அப்படிங்கிற இடத்த தான் நீங்கள் இப்போ பார்க்கிங்க நல்ல ஒரு செம்மண் நிலமாக இது ஒரு ஐந்தரை ஏக்கர் ஐந்து ஏக்கர் நாற்பத்தோரு சென்ட் இருக்குது ஒரு ஏக்கருடைய விலை ஒன்பது லட்சம் தான் ஒரு சென்றோட விலை வரும் ஒன்பதாயிரம் தான் இந்த அளவு குறைந்த விலைக்கு இப்போ நான் வந்து உங்களுக்கு இடம் கிடைப்பதே கிடையாது ஆனால் ரொம்ப குறைஞ்ச விலையில் வந்து இது வந்திருக்குங்க நல்ல ஒரு நிலம் நல்ல தண்ணி சடிப்புள்ள ஒரு இடம் ஒரு கிணறு நல்ல தண்ணி நிரம்ப உள்ள ஒரு கிணரும் கூட வந்து இருக்குங்க நல்ல ஒரு இடம் புளிய மரம் வேப்ப மரம் இன்றைக்குடிய பனிய மரம் தான் ஒரு வேப்ப மரம் மீதி கம்ப்ளீட்டாக பனைகள் நிற்குங்க இந்த அளவுக்கு குறைந்த விலையில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்காது ஒரு இடம் ரோட்டில் இருந்து மிக பக்கத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மஞ்சிப்பட்டில் போகும்போது மிக அருகாமையில் உள்ளது ப நம்முடைய இது வந்து இடத்துக்கூடிய பாதை மங்கம்மா சாலை வந்து ரைட்டில் ந இப்படியே போகுது மங்கம்மா சாலை நமக்கு நம்முடைய இடத்த பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக பாருங்கள் இந்த இடதுபுறமாக இருக்கக்கூடியது எல்லாம் நம்முடைய இடம் இந்த வாய்க்கால் வரைக்கும் இந்த வாய்க்காலில் எப்பவும் தண்ணி வராதுங்க அந்த போஸ்ட்ருக்கு பார்த்தீங்களா அந்த போஸ்ட் தான் மங்கம்மா வந்து நேரே இந்த நான் பைக்கில் கிராஸ் ஆகி போகுது பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி வருது பைக்கு போகுது பைக்கெல்லாம் போகும் பைக்கு போகும் கார் போகும் நம்ம நடந்து போகலாம் எப்படினாலும் போகலாம் வந்து தண்ணினா வந்து உங்களுக்கு வந்து வயல் அதாவது விவசாயத்துக்கு வரக்கூடிய தண்ணி மணிமுத்தாரில் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு மாதம் தண்ணி வரும் அந்த டைமில் இங்கே தண்ணி வரும் குளங்கள் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுருவாங்க ஃபில் பண்ணி வச்சுட்டு அந்த அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணதுக்கு வேண்டி அந்த டைம் மட்டும் ஸோ அந்த மங்கம்மாச்சால இந்த கால்வாயில் வந்து டச் ஆகி அப்படியே இந்த கால்வாய்கள் வலதுபுறமாக மேலே எரிப்போம் நமக்கு வந்து இந்த கால்வாயில் இருந்து ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு அடுத்தது அந்த நம்முடைய பார்ட்ரு கல் இருக்கும் அது இருந்தால் நம்ம கல் ஸோ அந்த நீர்வட்டம் எப்போவுமே இருக்கும் நீர் அந்த வெள்ளை கல்லாக திரும்பி பாருங்க அதுதான் மெயின் ரோடு அது மெயின் ரோடு இது ஒரு பார்ட்ரு நமக்கு அந்த தென்னருக்கு இருக்கு பாருங்கள் இது ஒரு பார்ட்ரு அப்படியே அந்த பரமரம் புளிய மரம் நிற்க பாருங்கள் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம் வீடியோ புளிய மரத்துட்டு இருந்தேன் அந்த புளிய மரம் தான் நீங்கள் எப்போ பார்க்கிங்க அந்த மணலின் மேடு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மஞ்சிப்பட்டி இல்லை வந்து புதிதாக வெட்டி இது பண்ணக்கூடிய அந்த கால்வாயினுடைய மண்ணு தான் அந்த திரடாக இருக்கிறது இதுதான் இந்த நம்முடைய லேண்டோட பார்ட்ரு கல் எலுகை கல் போட்டு விட்ருக்காங்க அளவு கல் போட்டு விட்ருக்காங்க ஒரே கையெழுத்து தான் நல்ல ஒரு நிலம் மிக இழகிய மண்ணுள்ள நிலம் அதாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க நஞ்சை பயிரிட்ருக்காங்க நஞ்சை பயிரிடணும்னா நல்ல செழிப்பு ஒன்று இருக்கணும் இல்லை நீரை தெரியுது நஞ்சாக்கும் பயிரிட்ருக்குது அங்கே லேடிஸ் நிற்கி அங்கே பார்த்தீங்களா வேலை சீட்டு அது வந்து கடலை போட்டிருக்காங்க அந்த அளவுக்கு மண் வந்து ரொம்ப நைஸ் மண் நல்ல மணல் கலந்த செம்மண் நல்ல செம்மண்ணுங்க ஸோ அந்த மாதிரி நல்ல ம மண் தன்மையோடு இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் வந்து கிடைக்காது பஸ் ரோட்லேருந்து பார்க்கும்போது ஒரு கிலோமீட்டர் மங்கம்மா சாலையில் உள்ளே வர வேண்டியிருக்கும் நான் அந்த டிஸ்டன்ஸை காமிச்சோம்லாங்க அந்த மேடு தான் உங்களுக்கு மெயின் பஸ் ரோடு ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் வேலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம் தேங்க்யூ